வழக்கமாக அனைத்து கோவில்களுமே காலை பிரம்மமுகூர்த்த நேரம் இல்லைன்னா சூரிய உதயத்தின் போது மட்டுமே நடை திறக்கப்படுவது வழக்கமாக்குங்க. ஆனால் அதிகாலை 2 மணிக்கே கோவில் நடை திறக்கப்பட்டு சாமிக்கு நெய்வேத்தியம் படைக்கப்பட்டு அது பக்தர்களுக்கு வழங்கக்கூடிய அதிசய கோவிலை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணாய என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்தியாவில் எத்தனையோ அதிசயமான கோவில்கள் இருக்குதுங்க. அப்படி கேரள மாநிலம் கோட்டயம் மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடியது திருவார்ப்பு ஸ்ரீ கிருஷ்ணர் கோவிலும் அதிசய கோவில் தாங்க. இந்த கோவில் சுமார் 1500 ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே கேரளாவின் பாரம்பரிய கட்டடக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டாகவும் இந்த கோவிலானது இருக்குதுங்க. பக்தர்களால் மிகவும் புனிதமான ஆலயமாகவும் இந்த ஆலயமானது சொல்லப்படுது. இந்த கோவில் மற்ற எல்லா கோவில்களிலுமிருந்து முற்றிலும் வித்தியாசமானதாகுங்க. ஏன்னா இங்கு இருக்கக்கூடிய கிருஷ்ணர் எப்போதுமே பசியோடு இருப்பதாக ஐதீகமாக சொல்லப்படுது. பொதுவாக எந்த கோவிலாக இருந்தாலும் காலை திறப்பாங்க, மதியம் நடை சாத்துவாங்க, மறுபடியும் மாலை திறப்பாங்க, இரவு நேரத்தில் நடை சாத்தப்பட வேணும் அப்படிங்கிற கட்டுப்பாடுகளோடு இருக்குங்க. ஆனால் திருவார்ப்பு கிருஷ்ணர் கோவில் மட்டும் அதற்கு முற்றிலும் மாறானது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோவில் அதிகாலை 2 மணிக்கே திறக்கப்பட்டு கிருஷ்ணருக்கு நெய்வேத்தியம் பிரசாதமானது படைத்து விடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய மூலவர் கிருஷ்ணர் பற்றி ஒரு விசேஷ நம்பிக்கையானது இருக்குதுங்க. கம்சனை வதம் செய்த பிறகு உக்கர நிலையில இருந்த கிருஷ்ணரே இந்த கோவிலை பிரதிஷ்டை செய்ததாகவும் அந்த உக்கரத்தால தான் அவர் எப்போதுமே பசியோடு இருப்பதாகவும் பக்தர்களால் சொல்லப்படுது. அதனால தான் எந்நேரமும் நெய்வேத்தியம் பிரசாதம் படைக்கப்பட்டு கொண்டே இருப்பதற்கு எந்நேரமும் கோவில் திறக்கப்பட்டு வழிபட்டு முறைகள் அமைக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த கோவிலில் இன்னொரு ஆச்சரியமான நடைமுறையும் இருக்குதுங்க. கோவில் நடை சாத்தப்பட்டு திறக்கப்படக்கூடிய நேரத்தில் ஏதாவது காரணத்தினால கதவை திறக்குவதற்கு தாமதம் ஏற்பட்டுச்சுன்னா தந்திரியோடைய கையில் கோடாரியானது கொடுக்கப்படுமாங்க. ஏன்னா கிருஷ்ணர் பசியை தாங்க மாட்டார் என்பதற்காக தாமதமான உடனே கதவை உடைத்து திறக்க வேணும் என்பதற்காகவும் இந்த கோடாரியானது கொடுக்கப்படுது அப்படின்னு ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. பொதுவாகவே கிரகண நேரங்களில் பெரும்பாலான கோவில்களானது மூடப்படுங்க. ஆனால் திருவார்ப்பு கிருஷ்ணர் கோவில் கிரகண நேரத்திலையும் கூட மூடப்படுவதில்லை அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கு பின்னால் பார்த்தீங்கன்னா ஒரு சுவாரஸ்யமான வரலாறு இருக்குதுங்க. ஒரு முறை பார்த்தீங்கன்னா கிரகண நேரத்தில் கோவில் மூடப்பட்டிருந்ததாமாங்க.
அதுக்கு பிறகு திறக்கப்பட்ட போது மூலவருடைய இடுப்பு பட்டை கீழே விழுந்திருந்துச்சாமாங்க. அந்த சமயத்தில் வந்த ஸ்ரீ ஆதி சங்கராச்சாரியார் கிருஷ்ணர் பசியால் மிகவும் துன்பப்படுகிறார், இப்படி நிகழ்ந்திருக்குது அப்படின்னு சொல்லியதாகவும், அதற்கு பிறகு கிரகண நேரத்திலையும் கோவில் நடையானது மூடப்படுவதில்லை அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. இந்த கோவிலில் வழிபாட்டு முறைகள் ரொம்பவே தனித்துவமானதாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. அபிஷேகம் முடிந்தவுடன் முதல்ல மூலவருடைய தலையை உலர்த்துவாங்களாம். அதற்கு பிறகு நெய்வேத்தியமானது படைக்கப்படுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அதற்கு பிறகுதாங்க உடல் முழுவதும் உலர்த்தப்படும் அப்படின்னு சொல்லப்படுக்குதுங்க. இது வேறு எந்த கிருஷ்ணர் கோவிலுமே இல்லாத தனிச்சிறப்பாக சொல்லப்படுது. இந்த கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் பிரசாதம் பெறாமல் திரும்பி செல்ல அனுமதி இல்லையாமாங்க. ஒவ்வொரு நாளும் கோவில் மூடுவதற்கு முன்னாடி பூசாரி சாத்தமாக கேட்பாராமாங்க. இங்கு யாராவது பசியோடு இருக்கிறீங்களா? அப்பொழுது உங்களுக்கு அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்படும். இந்த பிரசாதத்தை நீங்கள் சாப்பிட வேணும். வாழ்நாள் முழுவதும் உணவுக்கு பிரச்சனை வராது அப்படின்னு சொல்லுவாராமாங்க. பசியால் வாட வேண்டிய நிலை ஏற்படாது அப்படின்னு பக்தர்களுக்கு உறுதியான நம்பிக்கையாகவும் சொல்லப்படுது. இதற்கு மற்றொரு புராண கதையும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. 12 ஆண்டுகள் வனவாச காலத்தின் போது வழிபடுவதற்காக தன்னுடைய உருவச்சிலை ஒன்றை பாண்டவர்களுக்கு கிருஷ்ணர் கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. பாண்டவர்களும் தங்களுடைய வனவாச காலம் முடியும் வரைக்கும் சிலையை வைத்து வழிபட்டுட்டு வந்திருக்கிறாங்க. பாண்டவர்களுக்கு வனவாசம் முடிந்ததும் நாட்டிற்கு திரும்ப இருக்கக்கூடிய நிலையில அந்த பகுதியில் வாழ்ந்துட்டு வந்த மக்கள் அந்த கிருஷ்ணருடைய சிலையை தங்களுக்கு வழிபாட்டுக்கு கொடுத்துவிட்டு செல்லும்படி பாண்டவர்களிடம் கேட்டிருக்கிறாங்க. பாண்டவர்களும் அந்த சிலையை அவர்களிடம் கொடுத்து விட்டு நாடு திரும்பியிருக்கிறாங்க. சிலையை பெற்றுக்கொண்ட அந்த சேர்த்தலை பகுதியைச் சேர்ந்த மக்கள் அதை ஒரு இடத்துல வைத்து வழிபட்டுட்டு வந்திருக்கிறாங்க. பிற்காலத்தில் அவர்களால் அந்த சிலையை வைத்து தொடர்ந்து வழிபட முடியாத நிலையானது ஏற்பட்டிருக்குதுங்க. அதனால் அந்த பகுதியில் வாழ்ந்த மக்கள் அந்த சிலையை கடலில் கொண்டுட்டு போய் போட்டுட்டு வந்துட்டாங்களாம். அந்த சிலையை கடலில் போட்ட ரொம்ப காலத்துக்கு பிறகு ஒரு முனிவர் அந்த பகுதியின் வழியாக படகுல போய்கொண்டிருக்கிறாரு. அப்பொழுது அந்த படகு ஒரு இடத்துல நகராமல் நின்றுருக்குதுங்க. திடீரென கடல் நீர் வற்றியதுடன் கிருஷ்ணர் சிலை ஒன்றும் அவருடைய கண்ணில் தென்பட்டிருக்குது. முனிவர் சிலையை எடுத்துக்கொண்டு மேற்கு திசை நோக்கி புறப்பட்டிருக்கிறாரு. ஆனால் படகு மேற்கு நோக்கி செல்லாமல் தானாகவே கிழக்கு பகுதியை நோக்கி இருக்கக்கூடிய குன்னம் பள்ளிக்காரா வழியாக செல்ல தொடங்கி இருக்குதுங்க. தற்போது ஆலயம் இருக்கக்கூடிய இடத்தை அடைந்திருக்குது. படகுல இருந்து இறங்கிய முனிவர் அந்த சிலையை எதுவுமே நிறுவப்படாமல் இருந்த கோவில் ஒன்றை கண்டிருக்கிறாரு. அங்கு அந்த சிலையை நிறுவி வழிபாட்டுக்குரியதாக மாற்றி இருப்பதாகவும் ஆலய வரலாறுல சொல்லப்பட்டிருக்குதுங்க.
பார்த்தீங்கன்னா கடற்கரை பகுதியில் இருக்கக்கூடிய மீனாட்சி ஆற்றின் கரை பக்கத்தில் அமைந்திருக்கக்கூடிய இந்த ஆலயம் இங்கு கருவறையில் கிருஷ்ணர் 4 கைகளுடன் மேற்கு நோக்கி நின்ற நிலையில பக்தர்களுக்கு அருள் பாலிச்சிட்டு வராரு. இந்த சிலையின் முன்புறத்தில் இருக்கக்கூடிய வலது கையில உணவு இருக்குங்க. பின்புறத்தில் இருக்கக்கூடிய 2 கையிலுமே சங்கு சக்கரம் இருக்குங்க. இந்த கோவில் வளாகத்தில் சிவபெருமான், பகவதி, கணபதி, சுப்பிரமணியர் மற்றும் யட்சி போன்றவர்களுக்கான சன்னதியும் அமைஞ்சிருக்குதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா கம்சனை கொன்றுவிட்டு ரொம்பவே கோபத்தோடும் அதிக பசியோடு இருந்த கிருஷ்ணர் தோற்றமாக இந்த சிலையானது இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் இந்த ஆலயத்தில் அதிகாலை வேளையில் மூலவருக்கு அபிஷேகம் முடிந்தவுடன் முதல்ல மூலவருடைய தலையை உலர்த்தி அவருடைய கோபம் குறைப்பாங்களாமாங்க. அதற்கு பிறகு அவருடைய பசியை தீர்க்கக்கூடிய வகையில் உஷ பாயாசம் என்னும் உணவை படைப்பாங்களாமா. அதற்கு பிறகு உடல் பகுதி முழுவதும் உலர்த்தப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய கிருஷ்ணர் பசியை தாங்க மாட்டார் என்றும் சொல்லப்படுதுங்க. அதனால தான் அதிகாலை வேளையில் கோவில் நடை திறக்கப்படும் போது அர்ச்சகர் கோடாரி ஒன்றை வைத்து கொண்டு கோவில் நடையை திறக்கிறாரு. கோவில் பூட்டை திறக்க தாமதம் ஏற்பட்டுச்சுன்னா அவருடைய கையில் வைத்திருக்கக்கூடிய கோடாரியை கொண்டு கதவை உடனடியாக திறக்க அனுமதி அளிக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. பசியோடு இருக்கக்கூடிய கிருஷ்ணருக்கு கால தாமதம் இல்லாமல் உணவு படைத்து வழிபாடுகளை நடத்த வேணும் என்பதற்காக இந்த சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுது. இந்த ஆலயம் தினமும் அதிகாலை 2 மணி முதல் பகல் 1 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 7:30 மணி வரையிலான நேரத்தில் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக நடையானது திறக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே கேரளாவில் அதிகாலை 2 மணிக்கு திறக்கக்கூடிய ஒரே ஆலயம் இதுதான் அப்படின்னு சொல்லப்படுது. இது அமைந்திருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா கேரளா மாநிலம் கோட்டயம் நகரிலிருந்து வடமேற்கே 7 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆலயமானது அமைஞ்சிருக்குதுங்க. திருவார்ப்பு என்னும் இடத்துல இந்த ஆலயமானது அமைஞ்சிருக்குது. கோட்டயத்திலிருந்து அதிகமான பேருந்து வசதிகளானது இந்த ஆலயத்திற்கு செல்வதற்காக இருக்குதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா பாகவதத்தில் கண்ணனுடைய பிறப்பை சொல்லக்கூடியது தசமஸ்கந்தம் என்று சொல்லக்கூடிய 10வது அந்தாதியாகுங்க. இந்த அந்தாதியை ஒருவர் படிக்க வேணுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்ற உறுப்பினர்கள் அதை கேட்க வேணும். இதனால் பகவான் கிருஷ்ணருடைய ஆசீர்வாதமும் நம்முடைய வீட்டிற்கும் உள்ளத்திற்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கிராமங்களில் மாலை நேரத்தில் தான் கிருஷ்ணர் ஜெயந்தி பூஜையானது நடைபெறுங்க. வீட்டில் பூஜையும் நெய்வேத்தியம் செய்து முடித்த பிறகு பக்கத்தில் இருக்கக்கூடிய கண்ணன் கோவிலுக்கு சென்று இறைவனை வணங்கி அங்கு நடக்கக்கூடிய உரியடி, வழுக்கு மரம் ஏறுதல் போன்றவற்றை கண்டு மகிழ்ச்சி அடைவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க.
அதே போல் கிருஷ்ண ஜெயந்தி நாளில் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க ஸ்ரீமத் பகவத்தில் இருக்கக்கூடிய தசமஸ்கந்தத்தை பாராயணம் செஞ்சாங்கன்னா அழகான குழந்தையானதே பிறக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. கிருஷ்ணர் இந்து சமயத்தில் முக்கியமான ஒரு கடவுளாவாருங்க. இவர் 10 அவதாரங்களை, அதாவது தசாவதாரம் எடுத்த விஷ்ணுவனுடைய 8வது அவதாரமாக சொல்லப்படுறாரு. கிருஷ்ணர் அவதாரத்தை எடுக்க அவர் பூமியில வாசுதேவருக்கும் தேவகிக்கும் குழந்தையாக பிறந்திருக்கிறாருங்க. கிருஷ்ணா என்ற சம்ஸ்கிருத சொல்லுக்கு கருமை இல்லைன்னா அடர்ந்த நிறம் என்று அர்த்தமாகுமாங்க. அதனால தான் கருநீல நிறத்தவராக கிருஷ்ணரை கருநீல தெய்வம் அப்படின்னும் அழைக்கிறாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்களும் இந்த ஆலயத்திற்கு போயிருந்தீங்கன்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.